வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இப்போ நான் நல்ல தண்ணிக்கு வாட்டர் டேங்கி பக்கத்தில் நல்ல தண்ணிக்கு போயிருந்தேன். திடீர்னு எதிர்பாராமல் மழை வந்துருச்சு. மழையில் நனைஞ்சிக்கிட்டே நான் ஆறு குடம் வண்டியில் போட்டு ஆறு குடத்தை தள்ளிக்கிட்டு வந்துட்டேன். வந்து பார்க்குறேன் நனைஞ்சு போயிட்டு. இருந்தாலும் மழை மூசாந்துக்கிட்டு இருக்குதுங்க. நைட்டுக்கு இடி மின்னல் இருந்துச்சுன்னா அந்த பாத்திரங்களை நான் வெளியில் போடவே மாட்டேன். ஏன்டா இடி மின்னலுக்கு வந்து நம்ம பாத்திரங்களை வந்து வெளியே புணங்கக்கூடாது. சில்வர் பாத்திரங்களோ பித்தளை பாத்திரங்களோ எதுவுமே வெளியில் கிடக்கக்கூடாது. ஏன்டா அந்த மின்னல் இடி வந்து அதுலேயே விழுந்துக்கிட்டு இருக்குங்க. மற்ற பக்கம் இடி உழுவுற மாதிரியே தெரியாது மின்னலும் இடியும். நம்ம பாத்திரங்க கிடந்துச்சுன்னா அந்த இடத்துலயே ரொம்ப உழுகும் இடி. அதனால இப்போ நம்ம பாத்திரத்தை வந்ததுன்னு ஆறு குடத்து தண்ணியை இறக்கி வச்சுட்டு நைட்டு சாப்பாட்டுக்கு நாங்கள் அடுப்பில் வந்து சாதம் போட்டிருக்கோம். அந்த சாதத்தை வெந்து வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் வடிச்சிட்டு மீன் என் கொழுந்தப்புல கொண்டு வந்தாப்புல இப்போ அதை வெட்டி வச்சிருக்கிறோம் நைட்டு டிஃபனுக்கு சாப்பிட்றதுக்கு பொரிக்க. இப்போ பாத்திரங்களை ஃபுல்லாக கழுவி எடுத்துருவோம்னு சொல்லி தான் இப்போ கழுவிக்கிட்டு இருக்கேன் அவ்வளோ பாத்திரத்தையும். ஆனால் மழை பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குங்க. மழையில நனைஞ்சிட்டேன். நம்ம பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு குளிச்சுட்டு நம்ம சாதத்தை வடிக்கணும். வடிச்சிட்டு மீனையும் பொரிச்சிட்டு நைட்டு டிஃபன் சாப்பிட்றதுக்காண்டி அந்த மீன். மழை வரையும் பிள்ளைகள்லாம் உள்ளே இருக்காங்க வீட்டுக்குள்ளே. எங்கள் வீட்டுக்காரவங்களை கடைக்கு அனுப்பியிருக்கேன். அவங்களுக்கு ஏதாவது திங்கிறதுக்கு என்னமாவது வாங்கிக்கிட்டு பால் பாக்கெட் வாங்கிட்டு வர, காப்பி போட. அவங்க வரையும் தான் நம்ம சாயா போட்டு இந்த மழைக்கு பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் சாயா போட்டு குடித்தா கொஞ்சம் இதமாக இருக்கும் குளிருக்கு. ஒன்று எம் இப்போ எல்லா பாத்திரத்தையும் நம்ம கொண்டு போய் கூடையில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு வருவோம். கழுவியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பாத்திரம் கூட இருக்குது, அந்த கூடையில் போய் போட்டு வந்து இதுகளையும் கழுவி கொண்டு போய் போட்டுட்டு நம்ம ஒலையை பார்த்துக்கணும். சாதம் போட்டிருக்கோம் அடுப்பில், அது வெந்துட்டான்னு பார்த்துட்டு கிண்டி விட்டுட்டு நம்ம அப்படியே போய் குளிச்சுட்டு நம்ம புடவை மாற்றிட்டு நம்ம மீனை பொரித்து நைட்டு டிஃபனு கொடுக்க வேண்டியதான். அதுக்குள்ளேயே மாப்பிள்ளை பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுவாங்க. நம்ம பிள்ளைகளுக்கு காப்பி போட்டு கொடுக்கணும். நைட்டுக்கு மழை கண்டிப்பாக அடித்து ஊற்றுங்க. பாருங்க பூமியெல்லாம் அப்படி நனைஞ்சிருக்குன்னு. செடிகளுக்கெல்லாம் நல்லா செழிம்புங்க, செழிம்பாக தான் இருப்பாங்க.
இப்போ நைட்டு சாப்பாடுக்கு நான் சொன்னேன்ல பாத்திரம் கழுவையிலேயே. இப்போ வந்து சாதம் வெந்துருச்சு. இப்போ மீன் பொரிக்கணும். சாதத்தை வடிச்சிட்டு நம்ம மீனை பொரித்து எடுத்துக்கிருவோம். நைட்டு டிஃபனுக்கு பொரிச்சிட்டு எல்லா பிள்ளைகளும் சாப்பிடுவாங்க. எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்கணும். இப்போ சோறு வெந்துட்டு வடிச்சுக்கிருவோம். இந்த பாருங்க, மீனை வெட்டி அப்படியே விரவி வச்சுருக்கோம். மழை கொஞ்சம் வெறிச்சிருக்கு. ஆனால் இருந்தாலும் மூசாந்துக்கிட்டு இருட்டிக்கிட்டு தான் இருக்குது. நைட்டுக்கு நல்லா மழை ஊற்றும் போல தெரியுது. பாருங்க, மேகத்தை இருட்டிக்கிட்டு தான் இருக்குது. லைட்டாக தூவுது, தூறல் விழுந்துக்கிட்டு தான் இருக்குது.
அங்கே பாருங்கள், எங்கள் அப்பு புள்ள எங்கள் அம்மா பின்னாடியே போயிடுவார். வந்து நின்றார். இந்த நிற்காரு பாருங்க. கூப் அப்பு ஆச்சி போகிறாங்க, போயிரு அங்கே வீட்டுக்கு. அப்பு ஆச்சி போயிட்டாங்க, போ போ போ. அப்புக்குட்டியே, ஏ அப்பு
போயிட்டு ஓடியாங்க. நான் மீனை இது பாலை போட்டு இப்போ மதியம் வந்து நாங்கள் சாப்பாடுக்கு வந்து என்ன குழம்பு வச்சோம்னா நண்டு குழம்பு வச்சோங்க.
தண்ணி குடிக்க போகிறாங்க.
அந்த நண்டு குழம்பு தான் இப்போ நைட்டு டிஃபனுக்கு சாப்பிட்றதுக்காண்டி சுட வச்சுக்கிருவோம். இப்படி தான் எங்கள் வீட்டில் மதிய நேரம் மீன் குழம்பா இருந்தாலும் சரி, அது மட்டன் சிக்கன் குழம்பா இருந்தாலும் சரி, இப்படி நைட்டு நேரம் நாங்கள் விறகடுப்பில் சுட வச்சு நைட்டுக்கு இருந்து குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிடுவோம். இப்போ மீனை வந்து பொரிக்க போகிறோம். குழம்பு இப்போ சுட்டுருக்கோம் பாருங்கள். இன்றைக்கி நண்டு குழம்பு தான் வச்சேன். நல்லா சுட வச்சுக்கிட்டாச்சு. பாருங்கள், குழம்பு நல்லா சுட்டுருச்சு. இப்போ இறக்கிட்டு நல்லா இப்போ ஒரு அடுப்பில் கடாயை தூக்கி வச்சு நல்லா எண்ணெயை ஊற்றி சுட சுட கொதிக்க விட்டுட்டு மீனை பொரித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ கொண்டு வந்த மீனை அவங்களே வெட்டி நல்லா உப்பு போட்டு உரசி கழுவிட்டு அவங்களே சிக்கன் பொடி போட்டு விரவி வச்சிட்டாங்க. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துருவோம் சாப்பாட்டுக்கு. எண்ணெய் ஊற்றி இப்போ எண்ணெய் சூடு இருக்கு, மீனை போட்டுருவோம்.
அங்கே போயிருக்கானோ.
இப்படி மூணு மூணு மீனாக போட்டு எண்ணெயில் பொரிச்சு பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். தூக்கிக்கோங்க. வசியை கொண்டா பாப்பா. பாப்பா உன் வசி எங்க?
கொஞ்சம்
ஆ
கொஞ்சம் கொஞ்சமாக போடுவீங்களாம் எல்லாத்துக்கும்.
எனக்கும் கொஞ்சம் இந்த குழம்பு லைட்டாக. எனக்கு நண்டு இல்லாம அது மட்டும்.
வீட்டு நேரம் எங்கள் வீட்டில் மதிய நேரம் வைக்கிற குழம்ப சுட வச்சு இப்படி மீனோ ஏதாவது நைட்டில் க கொண்டு வந்து தந்தாங்கன்னா சாயங்கால டயத்தில் கடலுக்கு போயிட்டு யார் இருந்தாலும் சரி கொண்டு வந்து கொடுத்தாலும் சரி இப்படி தான் நாங்கள் பொரிச்சோ இல்லாட்டா அவியல் வச்சோ இப்படி நைட்டில் இருந்து குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிடுவோம். இதே மாதிரி உங்களுக்கு சாப்பிட ஆசை இருந்துச்சுன்னா நைட்டுக்கு வாங்க, எங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சாப்பாடு தருவோம். மதியம் வச்ச நண்டு குழம்பு, இப்போ பொரிச்ச மீன் பொரியல், சுட சுட சாதம், குழம்புலாம் சுட சுட இருக்குது. சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிட வாரியலா? இப்படி தான் பிள்ளைகளோட இருந்து சந்தோஷமாக நைட்டு நேரம் சாப்பிட்றது. சாப்பிட்டுக்கிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் சீரியல் இது பார்ப்போம். இப்போ சாப்பாட்டை முடிச்சுக்கிறோன்னு சொல்லி சாப்பாடை முடிச்சுட்டு இனிமேல் தான் டிவி பார்க்கணும்.
சூப்பராக இருக்குது. நண்டு குழம்புக்கும் மீனுக்கும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் நைட்டு சாப்பாடு. இதேமாதிரி உங்கள் வீட்லையும் நைட்டு சாப்பாடு இதேமாதிரி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் குடும்பத்தோடு இருந்து.
எங்கள் ஊரில் மழை பெஞ்சதுனால தரையெல்லாம் ஈரமாக இருக்குதுங்க. நல்ல மழை, நைட்டுக்கு நல்லா அடிச்சு ஊற்றும் போல் மேகம் கரு கருன்னு இருக்குது. ஆனால் காற்றே இல்லை.
ம் பாருங்க, நல்லா விருந்து விருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். இப்படி தாங்க ஜாலியாக ஏதாவது சொல்லிக்கிட்டு விளாண்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு குடும்பத்தோடு இருந்து சந்தோஷமாக சாப்பிடுவோம். இதே மாதிரி நீங்களும் இப்படி ச இது சமையலை சமைச்சு இப்படி சந்தோஷமாக சாப்பிடுங்க. சந்தோஷத்தோடு சாப்பிட்டா தான் அது என்னமோ சொல்லுவாங்க, எனக்கு வரமாட்டேக்குது. நைட்டு சாப்பாடு சாப்பிடும்போது அவங்களுக்கு ஜாலியாக அங்கே பாருங்கள், விளாட்டுகளையும் சிரிப்புகளையும் நீங்களே வீடியோவில் பார்க்கலாம். அவங்க சிரிப்புகளை பாருங்கள் சாப்பிட்டுக்கிட்டே. சொல்லி சோக்கோ ஏதோ சொல்லி சிரிச்சுக்கிட்டு அவங்களா சிரிச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு விடுகதை இதுக போட்டுக்கிட்டு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு தான் சாப்பிடுவாங்க நைட்டு நேரம் டிஃபனுங்க. பாருங்க எவ்வளோ சந்தோஷமாக இருந்து சாப்பிடுதுகண்டு. எல்லா பிள்ளைகளுமே அவங்க பெரியப்பாட்டையும் அவங்க மாமாட்டையும் உட்காந்துருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் கேட்டிருந்தீங்க அந்த பையன் யாருன்னு சொல்லிட்டு. அது எனக்கு மையன்தான் வேணும். எங்கள் ம கணவரோடைய தம்பி பையன். நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோ பாம்பன் போயிருக்கும்போது போட்டிருந்தோம்ல, அந்த வீட்டில் உள்ள பையன்தான் இவன். என் கொழுந்தன் பையன். லீவுக்கு வந்திருக்கிறாங்க, பரீட்சை லீவுக்கு. அவன் யாருக்கிட்டையும் அவ்வளவா பேச மாட்டான், இப்படி அமைதியாக தான் இருப்பான். அவன் பேர் புவீன்குமார்.
அதான் இருக்கான் பாருங்க. அவங்க பெரியப்பா பக்கத்தில் இருக்கிறாப்புல.
அவங்க பெரியப்பா பக்கத்துல இருக்கான் பாருங்க, ரோஸ் கலர் சட்டை போட்டிருக்கான். அடுத்தது என் தம்பி சாப்பிட போகிறான். இப்போ வந்து சாப்பிடுவான். இப்போ தான் கடையிலேருந்து வந்தாப்புல, கடைக்கு போயிட்டு.
நைட்டில் வந்து நாங்கள் வீட்டு சாப்பாடு சாப்பிடும்போது எங்கள் குடும்பத்தோடு இருந்து ஃபேமிலியாக தாங்க இருந்து சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துருவோம். ஒரு பாத்திரம் கழுவுறதா இருந்தாலும் சரி, சின்ன சின்ன வேலையிலாக இருந்தாலும் பிள்ளைகள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாமே பார்த்து தருவாங்க. நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க முன்ன உள்ள வீடியோ பதிவு பண்ணதை. இப்போ நல்லா சாப்பிட்டாச்சுங்க. நம்ம தம்பி கொழுந்தேன் நம்ம பானு சிஸ்டர் எல்லாரும் சாப்பிடுவாங்க. இனிமே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி.
மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
லைக்கும் பண்ணிருங்க. கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.
எல்லா பேர்த்துக்கும் குட் நைட்.
Good night.